வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் 60 முதல் 70 பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு PDF வடிவில் அனுப்பி வைக்கப்படும். 2065 2070ஆம் வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்குது. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க, நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய பர்சனல் நம்பர் 9840182592 இந்த நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நான் அனுப்பி வைக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். தனுசு அசுர வளர்ச்சி, 7 தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கும். இந்த ஆகஸ்ட் மாதம் இதெல்லாம் நடக்கும். இதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு. இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மிக முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல கட்டளையிடப்பட்டிருக்கிறேன். ஆமாங்க, நிஜமாகவே எனக்கு வந்த கட்டளை தான் அது. இதை பேச ஆரம்பிச்சுனே மழை ஆரம்பிச்சிச்சுங்க. நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. சில டிஸ்டர்பன்ஸும் உங்களுக்கு இருக்கலாம், இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி ஆகிய 6 மாதங்கள் தட்சிணாய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 6 மாதங்களும் ஆன்மீக மாதங்களாக குறிப்பிடுறது நம்மளுடைய ஜோதிடம். நான் பார்த்தீங்கன்னா பொதுவாக தினமும் காலையில் ஒரு 4:10க்கு எழுந்து என்னுடைய காலை கடனெல்லாம் முடிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த நேரமான 4:30 to 5:20 வரை தியானம் செய்வது உண்டுங்க. நான் மட்டும் கிடையாதுங்க, எந்த ஒரு ஜோதிடராக இருந்தாலும் அவங்க பார்த்திங்கன்னா இதை கண்டிப்பாக இதை செய்வாங்க. ஏன்னா காலையில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அவங்க உக்காந்து அவங்களுடைய இஷ்ட தெய்வம், முதல்ல அவங்களுடைய குலதெய்வம், அதுக்கப்புறம் அவங்களுடைய இஷ்ட தெய்வம், அதுக்கப்புறம் லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி, விஷ்ணு, ருத்ரன், சூரியன், சந்திரன், பூதேவி, இந்திரன், காமதேவன், ஜேஷ்டாதேவி அப்படின்னு 11 அதிதேவதைகளை அவங்க வணங்கிட்டு அவங்களோட குருவை வணங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களோட இஷ்ட தெய்வமான ஏதோ ஒரு தெய்வம் ஒவ்வொரு ஜோதிடருக்கும் இருக்கும் இல்லைங்களா. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் தான். ஸோ அந்த இவங்களெல்லாம் வணங்கிட்டு அருணாச்சலேஸ்வரரை ஓம் நம சிவாயா ஏதோ ஒரு பஞ்சாட்சர நாமத்தை சொல்லிட்டு உக்காந்து அந்த பயிற்சியில் ஈடுபடுறது உண்டு. ஏன்னா நம்மளோட வாக்கு பலன் கரெக்டாக இருக்கணும்னா இவங்களெல்லாம் வணங்கினாதான் இப்போ நம்ம சொல்கிற ஒரு வார்த்தை அப்படின்றது பலிக்கும் அப்படின்றது ஜோதிடர்கள் மட்டும் கிடையாது, இதுதான் உண்மையும் கூட. இதை வணங்கினா இதை செஞ்சால் எல்லாருக்குமே அந்த வாக்கு பலித்தம் வந்து அப்படின்றது வந்துடும். ஸோ இது போல தான் டெய்லி இது பண்ணுறது வந்து இது வந்து என்னோடய டெய்லி ரொட்டீன். நான் வெளியூரில் இருந்தாலும் இதுதான் என்னுடைய வழக்கங்க. ஆனால் கடந்த 21ஆம் தேதி நைட்டு ஒரு 2 மணிக்கு நான் நல்லா தூங்கிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக எனக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவுல ஒரு உருவம் தெரியாத ஒரு ஒளி தெரிஞ்சதுங்க, ஒரு வெளிச்சம். அந்த வெளிச்சம் என் கூட பேச ஆரம்பிச்சிச்சு. நான் ஜவ்வாது சித்தன். ஐயோ, சொல்லும் போது புல்லரிக்குது ஆக்சுவலி. என்னை தேடி என்னை நாடி வருவதற்கு அவர்களோட கஷ்டங்களை போக்குவேன். என் பெயரை தினம் தியானம் செய்பவருக்கு உறுதுணையாக இருப்பேன் அப்படின்னு அது சொல்ல சொல்ல எனக்கு தூக்கம் கலைஞ்சிச்சுங்க. நான் படுக்கையிலேருந்து எழுந்துட்டேன். அதுக்கப்புறம் போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு சரி ஏதோ ஒரு சித்தர் கனவு வந்து ஏதோ சொல்லியிருக்காரு அப்படின்னு மறுபடியும் படுத்துட்டேன். சரியாக 4:20க்கு எழுந்து 4 கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு ஆக்சுவலாக. அன்றைக்கி ஒரு 4:40க்கெல்லாம் ஆஸ் யூஷுவலாக தியானம் செய்ய உக்காந்துட்டேன். யாரை தியானம் செய்ய போகிறோம், மறுபடியும் அருணாச்சலேஸ்வரர் தான். அவரை மனசில் நினச்சிட்டு அப்படியே தியானம் செஞ்சுட்டே இருந்தேன். ஆனால் மறுபடியும் கனவுல கேட்ட அதே குரல் மறுபடியும் கேட்டது. நான் எப்போவுமே இப்போ என் வீடுனா நான் மொட்டை மாடியில் உட்காருவேன், டெரஸில் ஃப்ரீயாக இருக்கும் எனக்கு, அங்கே தான் உட்காருவேன். அதே குரல் கேட்குது. சரி கண்ணில் திறந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா நினச்சாலும் முடியலைங்க, கண்ணை திறக்கவே முடியல. ஆனால் காற்றில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான சாம்பிராணி வாசம். அந்த வாசம் அனுபவிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு மாதிரியான ஒரு தெய்வீக வாசம் அது. ஸோ இந்த தடவையும் அதே வார்த்தைகள் தான், அதே குரல் தான். ஜவ்வாது சித்தனேன்னு என்னை நினைத்து வேண்டினால் உங்களுக்கு எந்த கஷ்டமும் நெருங்காமல் நான் துணையாக இருப்பேன், இதை நீ எல்லாருக்கும் சொல்லு அப்படின்னு சொல்லிச்சு அந்த குரல். கொஞ்ச நேரத்தில் கண்ணை திறந்து பார்த்தா எதிரில் ஒன்றுமே இல்லை, ஆனால் சாம்பிராணி வாசம் மட்டும் இருக்குங்க. சரி ஜவ்வாது சித்தர்னு ஒருத்தர் இருக்காரா அப்படின்னு பார்க்கலான்னு அப்போவே அந்த டைம்லேயே அந்த சித்தர்கள் புக்கெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கு இல்லையா, நிறைய வச்சுருக்கேன் நான் புக்ஸு, ஏகப்பட்ட புக்ஸ் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் அந்த ஜவ்வாது சித்தர் அப்படின்ற பேர் நான் கேள்விப்பட்டதே கூட கிடையாது. ஸோ எடுத்து அந்த பேர் இருக்கான்னு தேடி பார்த்தா இல்லைங்க. அதுக்கு பிறகு நானே அவர் சொன்ன வார்த்தைகளை எனக்கு சில விஷயங்கள் அப்ளை பண்ணி பார்த்தேன். சரி நம்மளே கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம் என்னதான் அப்படின்ட்டு. உண்மையில் அதிசயம் நடந்ததுங்க.
மிகப்பெரிய அதிசயங்கள்லாம் நடந்துச்சு. இந்த ஒரு வாரத்தில், ஒரு வாரம்னா ஒரு 9 நாள், இந்த காலகட்டத்தில் நடந்த அதிசயங்களை பற்றியும் அவரை நீங்கள் எப்படி வணங்கலாம், எப்படி வழிபடலாம் அப்படின்ற விஷயங்களை பற்றியும் நான் நிச்சயமாக சொல்கிறேன். இன்னும் அவர்கிட்டேருந்து பெருமளவிலான கட்டளைகள் எதுவுமே வரல. அது அவருடைய கட்டளை, அவர் குரலால் எனக்கு கொடுத்த ஒரு ஆர்டர் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த பதிவை பார்க்குற யாருக்காவது ஜவ்வாது சித்தரை பற்றி ஏதாவது விஷயம் தெரிஞ்சால், அவர் பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கூட ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய குரு, எனக்கு ஜோதிடர் குருக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்டலாம் கேட்டுட்டேன். சித்தர்கள் பற்றிய ரொம்பவும் தெரிஞ்ச பல பேர்கிட்ட கேட்டேன். கூகுளில் கூட சர்ச் பண்ணிட்டேங்க. ஆனால் அவரோட பேர் எதுவுமே வரல. அவருக்கு உருவமோ இல்லை கோயிலோ அப்படின்னு எதுவுமே இல்லைங்க. ஆனால் டெய்லி என் கூட பேசுகிறாரு, பேசிகிட்டே இருக்கார், பல நல்ல விஷயங்களை செஞ்சிட்டு இருக்காரு. இந்த வீடியோவோட எண்டில் அவரை பற்றின ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை நீங்களே செஞ்சு பாருங்கள், சோதித்து பாருங்களேன், உங்களுக்கு அது கரெக்டாக வருதா இல்லையான்னு நம்ம பார்க்கலாம். இது எனக்கு மட்டும் நடக்கலைங்க, பல பேருக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பல விஷயங்கள் நடந்திருக்கு சித்தர்கள் மூலமாக. இது எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் எனக்கு நடக்குது. ஒரு சித்தர் நேரடியாக என்கிட்ட பேசுகிறாரு, உருவம் இல்லாமல் பேசுகிறாரு அப்படின்றது எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. பட் ஏதோ அருணாச்சலேஸ்வரரை வந்து நான் தினம் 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 கும்பிட்றதுனால சித்தருக்கெல்லாம் சித்தர் அவர் தானேங்க. அவரோட கட்டளையால் இல்லை அவரோட அனுமதியால் ஒரு சித்தர் வந்து எனக்கு கட்டளை இடுறாரு அப்படின்னா அது மகாபாகியம் அப்படின்னே நான் எடுத்துக்கிறேங்க. சரி, இந்த நம்ம விஷயத்துக்கு வந்தாலும் இந்த ஆகஸ்ட் மாதம் தனுசு ராசி பற்றிய வீடியோக்குள்ளே நம்ம இப்போ போகலாங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் தனுசு ராசி நண்பர்களுக்கு அமர்க்கலமான மாதமாக இருக்குங்க. தனுசு ராசி நண்பர்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில் வாழ்க்கையிலும் சில மாற்றங்களை சந்திக்க போறீர்கள். இந்த மாதம் கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா 2 யோகமான கிரகநிலைகள் அப்படின்னு இருக்குங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா குரு மங்கள யோகம், ரெண்டாவது புத ஆதித்ய யோகம். தனுசு ராசி நண்பர்களோட நிதி நிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டா பண வரவுகள் தாராளமாக இருக்குங்க. ஏதோ ஒரு சுச்சுவேஷனில், ஏதோ ஒரு பிரச்சனையில் பண பற்றாக்குறை அப்படின்னு வந்தால் கூட ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு தேவையான பணம் அப்படின்றது வந்து சேரும். அதே போல் பழைய கடனை அடைக்க எதிர்காலத்துக்கு சேமிப்பை பெருக்க முயற்சி நீங்கள் எடுப்பீங்க. அந்த முயற்சி நிச்சயமாக வெற்றி பெறுங்க. ஸோ குருமங்கள யோகம், சனி பகவானின் வக்ர நிலை, இந்த காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணால், நீங்கள் நிச்சயமாக முயற்சி செஞ்சால், சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டால் கோடீஸ்வர யோகம் பெறும் வாய்ப்புகள் தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக இருக்குது. பணவரவுக்கு பஞ்சமில்லை அப்படின்னாலும் செலவுகளை கட்டுப்படுத்தியே ஆகணுங்க. தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை கட்டுப்பாட்டுக்குள் வச்சுக்கிட்டாலே நீங்கள் லட்சாதிபதி தான், கோடீஸ்வரன் தான். தனுசு ராசி ஆண்கள் பெண்கள் தீ காயங்கள் ஏற்படாத வண்ணம் கவனமாக இருக்க வேண்டும். சின்ன சின்ன தீ காயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குங்க. நோட் பண்ணிக்கோங்க, மிக அதிகமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே போல் ஸ்கின் ப்ராப்ளம் இல்லை ஸ்கின் அலர்ஜி வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க, பார்த்துக்கங்க. தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கோ அல்லது உங்கள் மகனுக்கோ உங்களோட மகளுக்கோ கவர்மெண்ட் ஜாபு கிடைக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதாவது 3 பேருக்குமே சொல்கிறேன், 3 பேரும் தனுசு ராசியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் தனுசு ராசியாக இருந்து நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்க்காக ட்ரை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்க்காக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்குது. விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் செலவு செஞ்சு தான் அந்த வேலையை நீங்கள் சாதிக்க வேண்டியதாக இருக்குங்க. அதுவும் ஒரு வகையில் சுப செலவு தானே. ஒரு நல்ல வேலை கிடைக்குது, அதுக்காக நம்ம செலவு பண்ணோம்னா சுப செலவு தான். ஸோ நீங்கள் செலவு செஞ்சு தான் அந்த வேலையை வாங்க வேண்டியதாக இருக்கும். இருந்தாலும் பணம் செலவு செய்கிறதுக்கு முன்னாடி யாருக்கு நீங்கள் அந்த கவர்மெண்ட் ஜாப்புக்கு ட்ரை பண்ணுறீங்களோ அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தி நிலையை ஆராய்ந்து அந்த ஜாதகருக்கு இப்போ தசாபுத்தியில் எந்தெந்த பாவகங்கள் இயங்குது, சாதகமாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு பணம் செலவு செய்கிறது நல்லதுங்க. ஏன்னா தேவையில்லாமல் பணத்தை கொடுத்துட்டு வேலையும் ஆகாமல் இருந்தால் அதை விட பெரிய நஷ்டம் வேறு என்ன இருக்குது, பெரிய கஷ்டம் வேறு என்ன இருக்குது, மன உளைச்சல் ஆகிடும் இல்லைங்களா? ஸோ 10 20 அங்கே கொடுக்கறது பெரிய லெவலில் இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. குரு மங்கள யோகத்தினால் இதுவரை திருமண தடையாக இருந்த தனுசு ராசி பெண்களுக்கு, குறிப்பாக தனுசு ராசி பெண்களுக்கு நல்ல வரன் அப்படின்றது நிச்சயமாக அமையுங்க. திருமணமும் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். புதாதித்ய யோகத்தினால் தனுசு ராசி மாணவ மாணவிகள் படிப்பில் முன்னேற்றம் இருக்கும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இருக்கணும். ஃபோக்கஸ்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் செம்மையாக ஸ்கோர் பண்ணலாம். தனுசு ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் தனித்த சுக்கிரன் சஞ்சாரம் மிக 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 நல்ல பலன்களை தரும். 4ஆம் இடம் ராகு, 9ஆம் இடம் சுக்கிரன் அப்படின்றது ஒரு அருமையான கிரக நிலைங்க, ஒரு காம்பினேஷன்.
வண்டி வாகனம் வாங்க, வீடு நிலம் வாங்க அற்புதமான காலகட்டமாக இருக்கும். நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டுருக்கேன், வீடு வாங்குங்க நிலம் வாங்குங்கன்ட்டு. ஏன்னா இது டைம், இந்த டைம் தான் நீங்கள் செய்ய முடியும். செஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பணம் ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு வந்துடுங்க, தடையில்லாமல் கிடச்சிடும். பொருளாதார முன்னேற்றம் பெரிய அளவில் இருக்கும். பூர்வீக சொத்துகள் மூலம் ஆதாயம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் வியாபாரம் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நல்லபடியாக நடக்குங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவுகள் எதிர்பார்க்கலாம், நிச்சயம் எதிர்பார்க்கலாம். நிறைய பேருக்கு இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வேலையில் இருக்கும் தனுசு ராசி நண்பர்கள் இந்த மாதம் முதல் பாதியில் சில சிக்கல்களை சந்திக்கலாம், சில ஏமாற்றங்களையும் சந்திக்கலாம். பணிச்சுமை அதிகமாக இருக்கலாம். ஆனால் இந்த மாதம் ரெண்டாம் பாதியில் நிலைமை அப்படியே தலைகீழாக மாறுங்க. வேலை செய்கிற இடத்துல நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். உங்களுடைய பழைய மேனேஜர் மாறிட்டு புது மேனேஜர் இல்லை புது டீம் லீடர் அப்படின்னு மாற்றங்கள் இருக்கும். அவங்களோட ஆதரவு உங்களுக்கு இருக்கும். இது நடக்கும் பாருங்கள். நடந்துச்சா இல்லையான்ட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்குங்க. ஆனால் கணவன் மனைவி இடையே சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் நீங்கள் நிதானமாக பேசுனீங்கன்னா அது எல்லாமே சரியாயிடுங்க. உங்களோட பேச்சில் தான் எல்லாமே இருக்குது. நிச்சயமாக எல்லாமே சரியாயிடும். நெக்ஸ்ட்டு உடல் ரீதியான சில பிரச்சனைகள் எதிர்கொள்ள நேரிடலாம். ஏற்கனவே நான் சொன்னது போல் தீக்காயங்கள், ஸ்கின் ப்ராப்ளம், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ரத்தம் சம்மந்தப்பட்ட நோய்கள் வர வாய்ப்புகள் இருக்குது. பெருசாக இல்லை, ரத்தம் சம்மந்தப்பட்டனா என்ன, சுகரு, பிபி அந்த மாதிரி இருக்கலாம். நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நரம்பு தளர்ச்சி, இவ்வளோ கால் இழுத்துக்குது, தூங்கும்போது கால் நரம்பு இழுத்துக்குச்சு, அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியான நேரத்தில் சரியான மருத்துவரை அணுகி நீங்கள் வந்து அந்த மெடிசன் எடுத்துக்கிறது நல்லதுங்க. டெய்லி வாக்கிங், தியானம், யோகாசனம், சின்ன சின்ன உடல் பயிற்சி அப்படின்னு செஞ்சாலே எந்த நோயும் கிட்ட கூட வராதுங்க. அதையும் மீறி அது வந்துச்சுன்னா அதுக்கு கிரகங்கள் தான் பொறுப்பு. சரி, நாம் நம்ம பதிவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் ஜவ்வாது சித்தரை பற்றி சொல்லியிருந்தேன். அவரை பற்றி அவர் பேர் எதுனா உங்களுக்கு தெரிஞ்சிருந்து ஆல்ரெடி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவரை பற்றின ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை நான் சொல்கிறேன். நான் சொல்கிறத நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் அனுபவத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவர் சொன்னது தான் அப்படியே உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இது அண்ணாமலையாரோட கட்டளை அப்படின்னு கூட நான் எடுத்துக்கிறேன். ஓம் ஜவ்வாது சித்தரே நமோ நமஹா அப்படின்னு மனதார உருக்கமாக ரொம்ப ஃபோக்கஸ்டாக நீங்கள் நினச்சிட்டு ஒரு விஷயத்தை நான் இதை செய்ய போகிறேன், இது நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை ஓம் ஜவ்வாது சித்தரே நமோ நமஹா அப்படின்னு 3 தடவை சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு அது சொல்லும் போதே சாம்பிராணி வாசன் வரும்.
அந்த சாம்பிராணி வாசம் வரும். ப்ளஸ் ஒரு பறவையோட, முக்கியமாக கிளி அல்லது ஏதோ ஒரு பறவையோட கூங்குரல் கேட்கும் உங்களுக்கு அந்த டைமில். அது கேட்டுச்சுன்னா நீங்கள் என்ன நினச்சி நீங்கள் ஜவ்வாது சித்தரை வேண்டுறீங்களோ அது உங்களுக்கு நடந்துடும், நடந்து போச்சு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாங்க. இது இந்த 10 நாளில் நான் நிச்சயமாக அனுபவித்த ஒரு விஷயம். நான் எனக்கு மட்டும் சொல்ல, நான் 2-3 பேருக்கு சொன்னேன், அவங்களுக்கு இது எல்லாமே நடந்தது. அவங்க பார்த்திங்கன்னா பல வருஷமாக ஒரு பிரச்சனை இருந்தது, ஒரே நாளில் முடிஞ்சது. அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நடந்தது. ஸோ இதை ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள், அந்த வாசம் வருதா, நீங்கள் அதை சொல்லும் போது அந்த பறவைகளோட சத்தம் கேட்குதா அப்படின்றது நீங்கள் ட்ரை பண்ணி சொல்லுங்கள். மேலும் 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 ஜவ்வாது சித்தர் எனக்கு என்னென்ன சொல்கிறாரோ நான் எல்லாமே வீடியோ பதிவாக போடுறேன். நான் ஏன்னா மாதத்துக்கு 1-2 வீடியோ தான் போட்டிருக்கேன். பட் இப்போ அப்படி இல்லை. ஏன்னா அவர் ஏதாவது சொன்னார்னா அட்லீஸ்ட் ஒரு நிமிஷம் வீடியோவாச்சும் நான் உங்களுக்கு நிச்சயமாக கன்வே பண்ணிடுறேன், போட்டுடுவேன். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மூலமாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com அப்படின்ற முகவரிக்கு உங்களுடைய பெயர், பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர் இதை அனுப்பி வைங்க. உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக பெறணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9840182592 அப்படின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு அதே டீட்டெயிலை அனுப்பி வைங்க. நீங்கள் உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாகவே பெற்றுக்கொள்ளலாம். நம்மளுடைய AstroViz சேனல் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேங்க. நம்மளுடைய சேனலோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் தரேன். நீங்கள் அதில் கிளிக் பண்ணி இணைஞ்சிக்கலாம். ஏற்கனவே நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கீங்க அப்படின்னா மறுபடியும் வர தேவையில்லை. ஏன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட 200 குரூப் போயிடுச்சுன்னா அவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ இன்றைக்கி நான் போடுறது புது குரூப். இந்த குரூப்பில் வேணால் நீங்கள் இணைஞ்சிக்கலாம். இதுவரையில் AstroViz சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் ப்ளீஸ் AstroViz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you. I'm sorry, லாஸ்ட்டாக இன்னொன்று, கண்டிப்பாக லைக் பண்ணிவிடுங்க ப்ளீஸ். நன்றி.